அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். ஏய் நீ இந்த பக்கம் நில்லு, ஏய் நீ இந்த பக்கம் நில்லு, செவுளு மேலேயே நான் அடி அடின்னு அடிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அடிச்சிருக்காங்க. மரண அடி அடிச்சு நின்று மரண அடி அடிச்சிருக்காங்க பிரியங்கா காந்தி அவர்கள். திடீர்னு பார்லிமெண்ட்ல என்னடா இது இந்திரா காந்தியோட ஒரு மறு உருவம் தெரிகிற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி பார்க்க முடிஞ்சது. இதை நம்ம கன்னி பேச்சு அப்படின்னு எடுத்துக்க முடியுமானா, பார்லிமெண்ட்ல ஃபர்ஸ்ட் டைமா பேசுறாங்கன்னு எடுத்துக்க முடியுமானா நிச்சயமா கிடையாது. பல முறை அனுபவப்பட்டு இந்திய என்ற இந்திய நாட்டை வழிநடத்திய ஒரு முதிர்ந்த ஒரு அரசியல்வாதி எப்படி பேசுவாங்களோ அது போன்ற ஒரு பேச்சை பேசினாங்க. என்ன பேசுனாங்க, அப்படி என்னதான் பேசுனாங்க பிரியங்கா காந்தி அவர்கள்? அதை நான் தமிழ்ல முழுமையா மொழிபெயர்க்கிறேன். அது நமக்கு நாளைக்கு அந்த காணொலியை அதற்கான நேரம் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கு. அதனால அதற்கான காணொலியை நாளைக்கு போடலாம். சும்மா சிம்பிளா ஒரு ரெண்டு விஷயத்த சொல்லி முடிச்சிடறோம். மக்கள் எந்த அளவு முடக்கப்படுகிறார்கள் இந்த பாஜக என்ற வெறிபிடித்த ஆட்சியாளர்கள் கிட்ட அப்படின்ற ஒரு விஷயத்த தெள்ள தெளிவா சொன்னாங்க. இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை கையில் எடுத்து பேசுறாங்க. இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை அரசியல்வாதிகள் மதிக்காமல் இருக்கலாம், ஆட்சியாளர்கள் மதிக்காமல் இருக்கலாம், ஆனால் மக்கள் இன்றளவும் மதித்து கொண்டு இருக்கிறார்கள் சொல்றாங்க. அவங்க எடுத்த பிரச்சனைலாம் யூபியில் உன்னாவில் நடந்த பிரச்சனை, டெல்லியில் அந்த 17 வயசு 8 வயது பெண் குழந்தைகளுக்கு ஏற்பட்ட அவல துக்கமான ஒரு துயர சம்பவம், மணிப்பூரோட ரூட்டையே பிரதமர் அவர்கள் மறந்து விட்டார்னு சொல்றாங்க. மணிப்பூர் எந்த வழியில போகணுன்றதே மறந்து போச்சு. ஏன்னா இப்போ இங்க கூட தமிழ்நாட்டில் கூட அண்ணாமலை சொன்னார், விஜய் அவர்களை கூட்டு போற மணிப்பூருக்கு, உங்க ஓனரை போக சொல்லியா முதல்ல. இந்திய நாட்டுடைய பிரதமர் என்று, மக்களுக்கான பிரதமர் என்று ஒருத்தர் மார்த்தட்டி கொண்டு இருக்கிறாரே அந்த 56 இன்ச்சு, அவரை போக சொல்லுங்க. ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் நேரடியாக சென்று சந்திக்கிறார்கள். மக்கள் எங்கெங்கெல்லாம் பிரச்சனையில சிக்கி தவிக்கிறாங்களோ, சின்ன பின்னமாகறாங்களா, இந்த பாஜக அரசால் துன்பப்படுத்தப்படுகிறார்களோ அத்துணை இடங்களிலும் ராகுல் காந்தி அவர்களும் பிரியங்கா காந்தி அவர்களும் சென்று நேரில் சந்திக்கிறார்கள் மக்களை. ஒரு ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி இவர்களுடைய பேச்சை வந்து ஆப்போசிட்ல இருக்கக்கூடியவர்கள் அமைதியாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல் உருவாயிருக்கு. பிரியங்கா காந்தி அவர்கள் பேசி கொண்டிருக்கும் பொழுது திடீர்னு அங்க ஏத்த மாதிரி இருந்த ஒரு எம்பி சிரிச்சிட்டாரு. சிரிச்ச உடனே பிரியங்கா காந்தி கேட்குறாங்க, வெக்கமா இல்லை, வெக்கமா இல்லை உங்களுக்கு, அசிங்கப்படணும் நீங்க, இதுதான் உங்க லட்சணம். எந்த விஷயத்துக்கு அசிங்கப்பட வேண்டுமோ அந்த விஷயத்திற்கு உட்கார்ந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, அசிங்கமா இல்லை உங்களுக்கு, எவ்வளவு பெரிய செருப்படி. இதுக்கு அந்த எம்பி வந்து வீட்டுக்கு போயிட்டு பிபி ஏறி போய் பிபி மாத்திரை ஒரு 4 சேர்த்து போட்டால் தான் அந்த அளவுக்கு தூக்கமே வரும். அவங்க என்ன சொல்கிறாங்க, அருண் வால்மீகின்னு சொல்லிட்டு ஒரு துப்புரவு பணியாளர் ஆக்ரால இருந்தார். இப்போ பாஜக ஆட்சியாளர்களால் கொல்லப்பட்டார். சரியா? அந்த அருண் வால்மீகின்றவர் அடித்தே கொல்லப்பட்டிருக்காருங்க. அருண் வால்மீகி நடந்த அநியாயத்திற்கு அவர் வந்து காவல் நிலையத்தில் எதோ திருட்டுட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அது உண்மையா பொய்யா? திருட்டுக்கு என்ன தண்டனை? உயிரை பறிப்பதா? அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் முன்னாடியே வெளியில இருந்து வந்து அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க. அடிச்சு அந்த செத்தே போயிட்டாரு. அருண் வால்மீகி என்ற ஒரு துப்புரவு பணியாளர் இன்று நம்முடன் இல்லை. அவருடைய குழந்தைகள் இன்று அப்படி ஒரு வலி வேதனையில இந்த ஆட்சியாளர்களை எதிர்த்து போராடுறதுக்கு பிரியங்கா காந்தி அவர்கள், ராகுல் காந்தி அவர்கள் நம்முடன் இருக்கிறார்கள் என்ற ஒரு தைரியத்துல இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு பெரிய அசிங்கம்! ஆட்சியாளர்கள், பிரதமர் நினைச்சா முடியாது என்ன இருக்கு? எதற்கு இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் இந்தியாவில் ஏற்படுது? இது மாதிரி தவறு செய்பவர்கள் தண்டிக்கப்பட வேண்டுமா இல்லையா? இது அனைத்தையும் வேடிக்கை மட்டும் பார்க்கக்கூடிய வெற்று பிரதமர் நமக்கு வாய்த்திருக்கிறார். அதனால தான் இன்னைக்கு நமக்கு இந்த நிலைமை. ஒரு நார்த்தில் ஒரு டெய்லரு தன்னுடைய இரு மகன்களையும் டாக்டருக்கு படிக்க வைக்கணும்னு நினைச்சாரு. ஆனால் அந்த இரண்டு மகன்களும் பள்ளிக்கூடத்தில் கொண்டு போயிட்டு தன்னுடைய மோட்டார் சைக்கிளில் கூட்டு போய் விட்டுட்டு வீட்டுக்கு திரும்பி கொண்டு இருக்கும்பொழுது துப்பாக்கி சூட்டில் பலியாகிறார். எவ்வளோ பெரிய கஷ்டம் இது. இந்த குடும்பத்தை எல்லாம் நேரில் சந்திப்பதற்கு நரேந்திர தாமோதாஸ் மோடி அவர்களுக்கும் அவரை பின்தொடர்ந்து செல்லக்கூடிய சங்கி கூட்டத்திற்கும் ஒரு சிறு அளவு கூட மனதில் வரவில்லையா? இவர்களை சந்திக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏன் தோன்றவில்லை? பிரியங்கா காந்தி அவர்கள் நேரில் சென்று சந்திக்கிறார். அந்த இரு மகன்களையும் தன் நிச்சயமாக உங்களுடைய படிப்புக்காக நாங்கள் உதவி செய்வோம் என்று வாக்குறுதி கொடுக்கிறார். அந்த குடும்பத்திற்காக நாங்கள் இருக்கிறோம் சொல்றாரு பிரியங்கா காந்தி அவர்கள். நாங்கள் இருக்கிறோம் சொல்றாங்க. எங்க ஆளும் ஆட்சியாளர்கள் அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? இது அனைத்தையும் பேசிய பேச்சை பார்க்கும் பொழுது அப்படியே நாடாளுமன்றமே ஸ்தம்பித்து போகக்கூடிய அளவிற்கு இருந்தது, அதிர்ந்ததுன்னு சொல்லலாம். அவ்வளவு ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி மிக்க பேச்சல்ல, அது ஒரு வீச்சை செலுத்தி இருக்கிறார். மக்களுக்காக நாங்கள் என்றும் களத்தில் இருப்போம் என்ற வாக்குறுதியை நாடாளுமன்றத்தில் கொடுத்திருக்கிறார். இதற்காகவே really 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 I proud of Congress party member. Thank you. நன்றி அருமை உறவுகளே. மற்றொரு நிகழ்வு சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.